ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காளானை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ண போகிறோம். அது மூன்று விதமாக பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு தண்ணி கலந்து அதில் வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி வச்சுக்கோங்க. காளானை வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாதி பாதியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து தயார் பண்ணி நம்ம வச்சுக்க போகிறோம். இதை வந்து நல்லா மூணு விதமாக நம்ம பண்ண போகிறோம், ஃப்ரை பண்ண போகிறோம். இது இந்த பேஸ்ட்டுக்குள்ளே நம்ம அந்த காளானை போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட் கிராம்ஸை எடுத்து அதில் வந்து டிப் பண்ணி நம்ம அதை வந்து நம்ம பொரிக்க போகிறோம். இது ஒரு விதமாக இருக்கும். இதை நீங்கள் பொரித்து பாருங்கள், சூப்பராக சிக்கன் மாதிரியே இருக்கும். சிக்கனை சாப்பிட்ற மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம வந்து ஓட்ஸில் வந்து அதே மாதிரி அந்த மாவில் டிப் பண்ணி ஓட்ஸ்லேயும் நம்ம டிப் பண்ணி இந்த மாதிரி பொரித்து எடுக்க போகிறோம். அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து ப்ளைனாக வந்து அந்த மாவில் டிப் பண்ணி பொரிச்சு எடுத்துருக்கோம். மூணு விதமாக நம்ம அந்த ஸ்நாக்ஸை பொரிச்சு எடுத்துருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனா அப்படின்றது மாதிரி இருக்கும். சிக்கனே தோற்றுடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்.